வணக்கம். Makkal Sattam News. மனித உரிமைகள் கழகம் அரசியல் கட்சி, சர்வதேச உரிமைகள் கழகம், சர்வதேச கூட்டு இயக்கங்கள் சார்பாக சேலம் அன்னதானப்பட்டியில் உள்ள ஸ்ரீனிவாசா திருமண மகாலில் மாநில மாவட்ட செயலாளர்கள் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு சர்வதேச கூட்டு இயக்கங்களின் நிறுவன தலைவர் டாக்டர் சுரேஷ் கண்ணன் தலைமை தாங்கி நடத்தினார். இதில் அனைத்து பகுதி மாநில மாவட்ட செயலாளர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் சர்வதேச உரிமைகள் கழகம் சேலம் கிருஷ்ணகிரி மாவட்ட அமைப்பு செயலாளர் தேவா என்கிற தேவராஜ் நிறுவன தலைவர் டாக்டர் சுரேஷ் கண்ணன் அவர்களை வரவேற்றார். மேலும் இந்நிகழ்வில் சர்வதேச உரிமைகள் கழகம் தலைவர் தினேஷ்குமார், மனித உரிமைகள் கழகம் மாநில இணை பொதுச் செயலாளர் எஸ்கேபி பார்த்திபன், மாநில துணை பொதுச் செயலாளர் கோவிந்தராஜ், மாநில அமைப்பு செயலாளர் விக்னேஷ், தலைமை கழக செயலாளர் விமல்ராஜ், துணை பொதுச் செயலாளர் ஐயனார், ஒருங்கிணைப்பாளர் தேவகுமார், மாநில கொள்கை பரப்பு செயலாளர் கார்த்திக், தலைமை கழக செயலாளர் வடிவேல், தலைமை கழக செயற்குழு உறுப்பினர் வேல்முருகன், மாநில துணை செயலாளர்கள் ராஜா, சிவகுமார், தங்கம், ராஜமோகன், ரமேஷ் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் கண்ணன், சுரேஷ்குமார், ராமகிருஷ்ணன், செந்தில்குமார், முருகன், சங்கர், ராஜ்குமார், ராஜா, சிவசக்தி ஆகியோர் முன்னிலையில் கலந்தாய்வு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து மாநில மாவட்ட நிர்வாகிகள், தொழில் அதிபர்கள், முக்கிய பிரமுகர்கள், சார்பு அணியை சார்ந்த மாநில மாவட்ட நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் சர்வதேச கூட்டு இயக்கங்களின் நிறுவன தலைவர் சுரேஷ் கண்ணன் நிர்வாகிகளுடன் கலந்துரையாடல் செய்து கூட்டு இயக்கங்களின் வளர்ச்சி குறித்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். மேலும் முப்பது அமைப்புகளை ஒன்றிணைத்து முப்பது விதமான செயல்பாடுகள் குறித்தும் பேசினார். இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சேலம் மண்டலத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொண்டார்கள்.
மனித உரிமை கழகம் அரசியல் கட்சி செயல்பட்டுக் கொண்டே இருக்கின்றது. இந்த கழகத்தின் ஒருங்கிணைப்பு, இந்த கழகங்களின் ஒருங்கிணைப்பு ரொம்ப முக்கியமான விஷயம். முப்பது அமைப்புகள் நம்ம கொண்டு வந்திருக்கோம். முப்பது அமைப்புகள்ல முப்பது கான்ட்ரிபியூஷன் கொண்டு வந்திருக்கோம். முப்பது விதமான செயல்பாடுகள் கொண்டு வந்திருக்கோம். முப்பது அமைப்பு செயல்பாடுக்கும் முப்பது வகையான செயல்பாடுகள் வரும். அதே மாதிரி சர்வதேச உரிமை கழகத்துல முக்கிய தலைவர்கள் ஒரு முப்பது பேரை உட்கார வச்சிருக்கோம். ஏன்னா அந்த அமைப்பு தான் பெரிய அமைப்பு. அந்த அமைப்புக்கு அதிகபட்ச அங்கீகாரம் கொடுத்திருக்கோம். தினேஷ் தலைமையில முப்பது பேர் கொடுத்திருக்கோம். மற்ற அமைப்புகளுக்கு வந்து அஞ்சு அஞ்சு பேர் அந்தந்த அங்கீகாரம் கொடுத்திருக்கோம். என்ஜிஓலாம் பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் அவங்க தலைமை கழகத்தில் இருக்கவங்க கூப்பிட்டுருக்கோம். மற்றவங்க எல்லாருமே மனித உரிமை கழக வச்சுருக்கோம். மனித உரிமை கழக அரசியல் கட்சி.